இது கிடாய் 2-3 பேர் கேட்டாங்க, திருப்பி திருப்பி கேட்டாங்க. இப்போ நான் அதில் உள்ள ஒர்க் எடுக்கல, இல்லை எடுக்கிறதுனால அப்படி கிடாய் போட்டு வச்சிருக்கேன். கொடுத்துட்டா வாங்க முடியாது, அதுக்காக தான் போட்டு வச்சிருக்கேன்.
எப்படி கிடைக்காது போலிக்க.
கிடாய் வந்து நல்லா ஒழுக்கம். அந்த ஒரு கிடாயில் கிடாய் காக்கடாயில் முக்காவது வால் சுட்டு இருக்கும். இதில் அப்படி கிடையாது. கிடாய் நல்ல சைஸு நெஞ்சு இறக்கமா ஒன்று போல இருக்கும். இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அது சைஸாக அமையணும்னு வாங்கி போட்டுச்சு.
இல்ல அண்ணாச்சி, சிலர் கொடியாடு கொடியாடுங்காங்க, அந்த இது இல்ல. இதே மாதிரி இது என்ன வர்க்கம், இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது? இதெல்லாம்
இது வந்து நாங்கள் ஒவ்வொன்றா தெரிச்சு வாங்குறதானே. ஆடு சந்தைக்கு 1 2 வாங்கி ஆடு சேர்க்கறது தான். கிடாய் வந்து தென்னாடு ஜெயிலில் ஒவ்வொரு பக்கம் வாங்கின கிடாய். கிடாய் வந்து புதிமுத்தூருக்கு வந்துச்சு.
வாங்க மச்சல் எவ்வளவு விலை,
வாங்கலாம் 50,000 சொன்னால் நான் 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நீங்களே பார்த்தா தெரியுமே கிடாய்.
எப்படி இருக்குன்னா பிரம்மாண்டமா இருக்கா?
நீங்கள் உங்கள் மதிப்புக்கே தெரியுமா கிடாய் தெரியுமில்ல. உயிரோட வந்து 120 கிலோ கிட்ட அணைச்சி வந்தோம். இளம்பாட்டம் தான் கிடாய். 2-2.5 வருஷம் தான் அது கிடாய். ஒரு 120 ஆடு கிட்ட வரும்.
எல்லாம் சேர்த்து 120 தாயாடு இருக்குன்னா
எல்லாம் ஆமாம் இருக்கு. ஆடு எல்லாம் நெட்டு உயரமான ஆடாக தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் அது கொடியாக இருக்கிறது. காட்டில் மேய்ஞ்சி இற வைக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து தண்ணி முதற்கொண்டு ஆட்டுகளுக்கு பின்னாக்கு தண்ணி, கடலை தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். மிச்சர் பின்னாக்கு கடலை தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அதனால தான் குட்டி வளர்க்கு. இல்லைன்னா இந்த மாதிரி அவ்வளோக்குள்ள வளர்க்கும். நம்ம எவ்வளோக்காவது ஆடுகள் பார்க்கமா அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கும். இது ஒரு ஆள் பார்க்க ஒரு 40 குட்டி 50 குட்டி போட்டு பார்த்தோம்னா சரியான லாபம் இருக்கும். எல்லா நிறமும் இருக்குது. அவங்க இப்போ கடுக்கா போர், புள்ளப்போர், கரும்போர், கன்னி முதற்கொண்டு நாங்கள் ஒரு பிரியத்துக்காக ரெண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கோம். கிடாய் இப்போதைக்கு வந்து ஒன்று தான் விட்டுருக்கோம் நாங்கள். இந்த கிடாய் இப்போ வேறு கிடாய் போடக்கூடாதுன்னு சொல்லி இது போட்டு வச்சிருக்கோம். இந்த கிடாய் வாங்கி வாங்குறதுனால ஒரு உற்பத்தி எடுக்கிறதுக்காக நல்ல ஒரு கிடாய் மட்டும் கிடாய் ஒன்று போட்டு வச்சிருக்கோம்.
இல்ல அவ்வளவு வருமானங்கள் இருக்குது ஆடு வளர்ப்புல.
ஆடு செம்பரி ஆடு வந்து அதிக ஆடு போகிறதுனால வருமானம் இருக்கும். வெள்ளாட்டில் அவ்வளோக்குள்ள இருக்கும். அலைச்சல் கம்மி.
செம்மறி ஆடு ஒரு 100 ஆடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்க.
100 ஆடு இருந்தால் ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு பார்த்துருவாங்க.
நான் கால் போடுமா மேல?
கிடாய் காலு கருவு செடியில் கால் போடுவோம்.
வயிறு நிறைஞ்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம். மஞ்சள் செடியில் அவ்வளோக்குள்ள நிற்கும். ஒரு 12 மணிக்கு அவுப்போம். 5 மணிக்கு வீட்டில் கொண்டு அடைச்சிருவோம். அவ்வளோதான்.
ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான்.
அவ்வளோதான்.
அவ்வளவு நேரம் போதுமா அண்ணாச்சி?
போதும் போதும். அது இது மேய்ஞ்சி விடும்.